ما حراك بهذا أن يكبر قدرك عند الله.
நமக்கு தொழுவ ஆசையாக இருக்கும், ஆர்வமாக இருக்கும். ஆனால் சோம்பேறி பட்டுட்டு தொழுவ மாட்டோம். இன்னும் அமல் செய்ய ஆர்வமாக இருக்கும், ஆசையாக இருக்கும், சோம்பேறி பட்டுட்டு அமல் செய்ய மாட்டோம். இப்படி அமல் செய்ய முடியலை அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை தொழுகையில் ஓதுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த துவாவை தான் தொழுகையில் அடிக்கடி ஓதுவாங்க. இன்ஷா அல்லாஹ் அது என்ன துவா அப்படின்றத பார்ப்போம். எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான், நம்ம துவா ஓதுறோன்னா அது நமக்கு பிரயோஜனமாக இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் தஜ்வீத் முறைப்படி ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இதன் அடிப்படையிலே ஓதுங்க. அல்லாஹும்ம சத்திற்கு அழுத்தணும். அல்லாஹும்ம அஇன்னி அலா விக்ரிக்க, வி தி சொல்லக்கூடாது, வி விக்ரிக்க, வ ஷுக்ரிக்க, சு சொல்லக்கூடாது, ஷு, வ ஷுக்ரிக்க வ ஹுஸ்னி இபாதத்துக்க. இன்னொரு வாட்டி சொல்கிறேன். அல்லாஹும்ம அஇன்னி அலா விக்ரிக்க வ ஷுக்ரிக்க வ ஹுஸ்னி இபாதத்துக்க. இன்ஷா அல்லாஹ் இதனுடைய பொருளை பார்த்துடலாம். யா அல்லாஹ், நான் உன்னை அதிகமாக நினைப்பதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் உன்னை அழகிய முறையில் வணங்குவதற்கும் நீ எனக்கு உதவி செய்வாயாக. இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை நம்ம தொழுகையில் அத்தஹியாத்து செலவாத்து சொன்ன பிறகு இந்த துவாவை ஓதி பிறகு சலாம் சொல்லுங்கள். அல்லாஹ்வுடைய உதவி இல்லாமல் நம்ம எந்த ஒரு அமலும் எந்த ஒரு தொழுகையுமே நம்ம தொழுவ முடியாது. இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை அதிகமாக ஓதுவோம். நாம் செய்யும் அமலை இறையச்சத்தோடும் ஆர்வத்தோடும் தொடர்ந்து செய்வதற்கு அல்லாஹ் தாலா உதவி செய்வானாக. ஆமீன் ஆமீன் சொல்லுங்கள். வீடியோ எண்டிங்கில் வந்தாச்சு. இன்ஷா அல்லாஹ் கொஸ்டின் என்னன்னு பார்த்துருவோம். ஒரு ஆண் அழகிய முறையில் நடந்து கொள்ள மிகவும் தகுதியானவர் தாயா மனைவியா? இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி தெரியலனா நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஜஸாக்கல்லா ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.